ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் தீமில் ஹெர்பல் சோப் வந்து பண்ண போகிறோங்க. நிறைய பேர் வந்து ஃபேஷியல் பாம்ஸ் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ போங்க கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதுவே நீங்கள் ஃபேஷியல் பாமும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற சோப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சோப்பில் மினி சோப்புங்க. இது வந்து கிறிஸ்மஸ் தீமில் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி கோட்டு மில்க் தான் எடுத்திருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா ரெட் ஒயினும் அவகோடா சோப்பும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம டிசைனர்ஸ் கிறிஸ்மஸ் தீமில் வந்து சோப்பு பண்ண போகிறோம். கோட்டு மில்க்கை ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்யூபாக வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் ஆகட்டுங்க. இது மெல்ட் ஆன பிறகு நம்ம இது கூட வெஜிடபிள் கிளிசரினும் விட்டமின் ஈயும் சேர்ப்போம். வெஜிடபிள் கிளிசரினும் விட்டமின் ஈயும் நம்ம ஹெர்பல் சோப்பில் சேர்க்கறதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வெஜிடபிள் கிளிசரின் பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது. வெஜிடபிள் கிளிசரின் எந்த ஒரு கெமிக்கல் கிடையாதுங்க, ஒன் ஃபுல் நேச்சுரல் தான் அது. அதே மாதிரி விட்டமினும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து விட்டமின் இ வந்து ரொம்பவே தேவைப்படும். அதுவும் ஸ்கின் பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடியது. அதனால் எல்லா சோப்லேயும் நம்ம சேர்க்குறது. ஃபஸ்ட்டு மோல்டில் நான் வந்து ரெட் ஒயின் சோப்பும் அவகோடா சோப்பும் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பண்ணி எடுத்த சோப்பை ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து டெக்கரேஷனாக நம்ம வந்து சோப் வந்து பண்ண போகிறதால கிறிஸ்மஸ் தீமில் நம்ம வந்து டபுள் கலர் கொடுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த மோல்டில் பார்த்தீங்கன்னா பாதி கட் பண்ணி பாதி வந்து நம்ம கோட்டு மில்க் வந்து ஒயிட் சேர்க்க போகிறோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மோல்டில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அதோட பாதி கூட நம்ம வந்து கோட் மில்க் மெல்ட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி டிசைன்ஸில் உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கிறிஸ்மஸ் தீமில் பண்ணலாங்க. இதே மெத்தடில் உங்ககிட்ட இருக்கிற என்ன ஃபேஷியல் பாம்ஸ்லேயும் நீங்கள் வந்து டபுள் கலர் கொடுத்து பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி டபுள் கலர் பண்ணும்போது டபுள் ஹெர்பல் வந்து உங்களுக்கு ஆட் ஆகி வரும். இது கூட வந்து ரெட் ஒயினும் அவகோடாவும் சேர்த்த மாதிரி நான் இன்றைக்கி பண்ண போகிறேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற க்ரீன் கலர் சோப்பு வந்து அவகோடா சோப்புங்க. அவகோடா சோப்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேங்க. அதே மாதிரி ரெட் கலராக பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட் ஒயின் சோப்புங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் இருக்கிற சோப்பு எடுத்துக்கலாம். இது கிறிஸ்மஸ் தீம் பண்ணுற சோப்புன்றதால இது கூட வந்து ரெட் கலர் ஒயிட் வந்து வர மாதிரி நம்ம சேர்க்குறோங்க. ரெட் கலர் கூட நீங்கள் ஒயிட் சேர்க்கும் போது கிறிஸ்மஸ்க்கு தீமுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அதனால் கோட் மில்க் வந்து மெல்ட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ட்ரை ஆன பிறகு பாருங்கள் இப்படி தான் இருக்குது. எல்லாமே செட் ஆகிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி அழகாக பார்த்தீங்கன்னா டபுள் கலர் நமக்கு இப்போ ஜாயின் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவகோடா சோப், அது கூட கோட் மில்க் சோப்புன்ற மாதிரி டபுள் கலர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சோப்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கிறிஸ்மஸ் கிஃப்டாக கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஃபேஷியல் பாம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ட்ராவலிங் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைனர்ஸ் மோல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் அது வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிறிஸ்மஸ் தீம்லேயும் நிறைய மோல்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சோப்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் பண்ணலாங்க.
இந்த ஃபேஷியல் பாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ் கிராம்ஸ் தான் வருங்க. ஃபேஷியல் பாம்ஸ் வந்து இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸில் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற மோல்டு வச்சு நீங்கள் பண்ணலாங்க. அதே மாதிரி கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ரெட் வைன் வச்சு, இந்த மாதிரி கோட்டு மில்க் வச்சு ஒயிட் கலருக்கு, அதே மாதிரி க்ரீன் கலருக்கு அவக்கோடா, அப்படி இல்லைன்னா குப்பை மினி, இந்த மாதிரி க்ரீனாக இருக்கிற நீம் கலர் இந்த மாதிரி கொடுக்கலாம். கிளாஸ் அட்டன் பண்ண கிளைண்ட்ஸுக்காக முக்கியமாக நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேங்க. நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி ஃபேஷியல் பாம்ஸ் நிறைய மாடல்ஸில் ஷேப்ஸில் பண்ணி நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணலாங்க. அதே மாதிரி ரிட்டன் கிஃப்டாக வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து கொடுக்கலாம். இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிற இந்த கிறிஸ்மஸ் தீமில் பண்ணியிருக்கிற இந்த சோப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வேறு என்னென்ன சோப்புகள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சோப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி கிராம்ஸ் வந்து வருங்க. இது எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணலாங்க. இது ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் ஹெர்பல் பண்ண சோப்புங்க. கிறிஸ்மஸ்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பியாக வந்து அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது வரைக்குமே கிளாஸஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு இந்த ஃபேஷியல் பாம்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இனிமேவும் கிளாஸஸ் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எனக்கு வேணும், soap making online class attend பண்ணணும் அப்படின்னு விருப்பமாக இருக்கவங்க எனக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு ஆரி ஒர்க் கிளாஸஸும் கண்டிப்பாக வந்து ரெகுலராக வரும். கேண்டில் மேக்கிங் கிளாஸஸ் இருக்குங்க. அதே மாதிரி சோப் மேக்கிங் கிளாஸஸும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.